கொச்சியில் உள்ள அம்ருதா மருத்துவமனை மருத்துவர்கள் 85 வயது மூதாட்டியின் காற்றுக் குழாயில் சிக்கிய 2 சென்டிமீட்டர் மாட்டுக்கறி எலும்பை வெற்றிகரமாக அகற்றியுள்ளனர். கொத்தமங்கலத்தைச் சேர்ந்த மூதாட்டி இரவு உணவு உண்ணும்போது திடீர் சுவாசக் கோளாறு ஏற்பட்டு மூச்சுவிட சிரமப்பட்டுள்ளார். அவரது குடும்பத்தினர் அவசரமாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு எக்ஸ்ரே மற்றும் சிடி ஸ்கேன் மூலம் அடைப்பானது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் அம்ருதா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு சுவாசக் கோளாறு மருத்துவ நிபுணர் டாக்டர் டிங்கு ஜோசப் தலைமையிலான குழு காற்றுக் குழாயில் சிக்கிய எலும்பை rigid bronchoscopy முறையில் எளிதாக அகற்றினார். டாக்டர் ஜோசப் கூறுகையில், மாட்டுக்கறி உண்ணும்போது எலும்பு தவறுதலாக காற்றுக்குழாயில் சென்றுவிட்டது. ஆனால் தகுந்த நேரத்தில் மேற்கொண்ட சிகிச்சையால் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் அது வெற்றிகரமாக அகற்றப்பட்டது என கூறினார்.